Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரெஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய இது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம இப்போ வந்து மிட் கேப் 150 STOCKS ஐ வரிசையாக பார்க்க ஆரம்பிப்போம். எது எதுலலாம் நமக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது பை ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது ACC. இது வந்து ட்ரெண்ட் லைனில் வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கேட்டகரியில் கொடுத்துருக்குறாங்க. 26,635 இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி மாத்திரமே 11 ரூபா ஏறி இருக்குது. இது இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஜூன் 14ஆம் தேதி அன்னைக்கு 7 ரூபா 50 பைசா வந்து டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. Ex date June 14. Durability score 80 ரூபா இருக்குது. வேல்யூஷன் ஸ்கோர் 59 இருக்குது. மூமெண்டம் ஸ்கோர் 65 இருக்குது. ஸோ இப்போ இங்கே வந்து ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சமயத்தில் அஃபோர்டபிலிட்டி, ப்ரைஸ் அஃபோர்டபிலிட்டி இருக்குது. மொமெண்டம் ஸ்கோர் 65 இருக்குது. இது வந்து மாடரேட்லி புல்லிஷ் தான் இருக்குது. இந்த சமயத்தில் அனாலிசிஸ்ட் என்ன பண்ணியிருக்கிறாங்க, 2799 அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இது பை ஜோன் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக நம்ம கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ 23 இருக்குது. கரண்ட் ரேஷியோ 1.6 இருக்குது. ஸோ இப்போ இது ரெண்டும் வந்து கம்பெனியோட high level of liquidity and solvency பொசிஷனை காட்டுது. ரிட்டர்ன் வந்து எவ்வளோ எடுக்கிறாங்கன்னா ROCE 15ஆகவும் ROE 14ஆகவும் எடுக்கிறாங்க. ஸோ எபவ் 10 எடுக்கிறாங்க. இது வந்து ரொம்ப பாசிட்டிவ் சைன். ப்ராஃபிட்டபிலிட்டி நல்லா இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸ் டிமாண்டு நல்லா இருக்குது. இந்த இடத்துல நமக்கு டெப்ட் டு ஈக்விட்டியில் இந்த இடத்துல டேட்டா இல்லாததுனால நம்ம கடன் இல்லாத கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு கன்சிடர் பண்ணிக்கலாம். பிஇ 21 தான் இருக்குது. அதே மாதிரி பிபி 3 தான் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு வந்து பிஇ 24 வர்றது 25 வர்றதுக்கே இன்னும் 4 பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி இது வந்து 2 பாயிண்ட் ஏறினா தான் 5 வரும். அந்த வகையில் இது நமக்கு வந்து இன்னமும் க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஸ்டாக் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கருதுறதுக்கு இடம் உண்டு. 1 இயர் ஃபார்வர்டு EPS estimation வந்து 116 இருக்குது. அதே சமயத்தில் அனாலிசிஸ்ட் வந்து 15% சர்ப்ரைஸை பாசிட்டிவாக எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இதுவும் வந்து ஒரு க்ரோத் சைனுக்கான க்ரோத் ஆஸ்பெக்ட்ஸில் நமக்கு வந்து பாசிட்டிவ் சைனை கொடுக்குது. அதே சமயத்தில் நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, 1 இயராக வந்து பார்த்தோம்னா பீட்டா ஸ்கோர் வந்து 1.33 இருக்குது. அப்படின்னா ஹை வாலட்டாலிட்டி இருக்கும். NIFTY வந்து தும்முறதுக்கு முன்னாடியே இது தும்மி முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இது ஸ்பீடாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கன்சஸ்னஸில் வந்து 35 அனாலிசிஸ்ட் வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதில் 5 பேர் செல் கொடுத்துருக்குறாங்க, 6 பேர் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, பாக்கி 24 பேர் இவங்க வந்து பை தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களோட கேஷ் ஃப்ளோ நம்ம பார்த்துருவோம். கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவ் கேஷ் ஃப்ளோ தான். 118% இயர் ஆன் இயரில் நெட் கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி 342% வந்து ஆப்ரேட்டிங் இன்கம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு பாசிட்டிவாக. அது இப்போ வந்து ஆனுவல் ரிசல்ட்டில் நெட் ப்ராஃபிட் வந்து 164% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் ரெவின்யூ வந்து குறைஞ்சிருக்கு. இயர் ஆன் இயர் 9% ரெவின்யூ குறைஞ்சிருக்கு. இப்போ நமக்கு வந்து புக் வேல்யூ பார்த்தோம்னா 868 புக் வேல்யூ இருக்குது. அதே மாதிரி டிடிஎம் புக் வேல்யூன்னு போட்டால் 3122 இருக்குது. ஸோ இப்போ அட்லீஸ்ட் அது வரைக்குமாவது ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க குறைச்சி எடுத்துருக்குறாங்க. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட்டு மார்ச் குவார்ட்டரோட ப்ரீவியஸ் மார்ச் குவார்ட்டரை கம்பேர் பண்ணும்போது 300% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து 12% இன்க்ரீஸ் ஆகிருக்கு பாசிட்டிவாக. சரி, Q to Q பார்த்தோம்னாக்க இவன் வந்து டிசம்பர் டு மார்ச் வந்து பார்த்தோம்னா 500 கோடி ரூபா ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கா. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 400 கோடி ரூபாய்க்கு வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகிருக்கா. ஆப்வியஸாக நமக்கு வந்து இதாக இபிஎஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இபிஎஸ் 86லேருந்து 124 போயிருச்சு, சரசரசன்னு ஏறிடுச்சு. இப்போ இவனுடைய புக் வேல்யூ 867ங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் இன்னும் புல்லிஷில் தான் இருக்குது. இங்கே வந்து ப்ரொமோட்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா பிளட்ஜஸ் எதுவும் இல்லை, 56% இருக்குது. இவங்க எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க? எஃப்ஐஎஸ் வந்து 6.24லேருந்து 6.17ன்னு சொல்லிட்டு 0.07 குறைச்சி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அதை அப்படியே ஏற்றி விட்டாங்க, 1% ஏற்றி வச்சுட்டாங்க. அதாவது 13.43லேருந்து 14.50ன்னு 1%ஆக ஏற்றி வச்சுட்டாங்க. கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸ் ஏதாவது இருக்கான்னு நம்ம வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். சிக்னிஃபிகண்ட்டாக எதுவும் ஒன்றும் கொடுக்கல, டிவிடெண்ட் மாத்திரம் தான் கொடுக்குறாங்க. சரி, இப்போ நம்ம வந்து யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, இந்த டிவிடெண்ட் கொடுக்குற வரைக்கும் ஏறிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ ரூபா டிவிடெண்ட் கொடுத்தான்னா அதை அந்த அளவுக்கு கரெக்ஷனுக்கு வந்துட்டு அதுக்கப்புறமும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் டிவிடெண்ட் வந்துடுச்சு, இனிமேல் அடுத்த குவார்ட்டர் ரிசல்ட் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னும் இது வந்து இருக்கலாம். ஸோ இப்போ அந்த இடத்துல நம்ம வந்து கரெக்ஷன்ஸ் ஏதாவது வருதா அப்படிங்கிறத நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். ஸோ இப்போ இந்த இபிஎஸ் டேட்டாவை தூக்கி நம்ம உள்ளே தூக்கி போட்டோம். புக் வேல்யூ 868க்கு போட்டிருக்கிறோம். ஃபேர் வேல்யூ பார்த்தோம்னா 1558 தான் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கு நம்ம 1.5ன்னு போட்டோம்னா 2300 ரூபா. இப்போ 2628 போயிட்டுருக்கு, இது 1.6 தான். அப்போ இது வந்து நார்மலாக 2.5 போகிறதுக்கே பாசிபிலிட்டி இது வந்து ஸ்கோப் இருக்குது. அப்படி 1558 இன்ட்டு 2.5 அப்படின்னு போட்டோம்னா 3895 வரைக்கும் இதுக்கு ஸ்கோப் இருக்குன்னு நம்ம கருதலாம். ஆனால் சப்சிக்வெண்ட்டாக குவார்ட்டர்லி ரிசல்ட்டு எடுக்கணும். சரி, மார்ச் மாதத்துக்கு வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் வந்து பார்த்தோம்னாக்க ACC 50 எடுத்திருக்கிறான்.
ஆமாம், ACC 50 எடுத்திருக்கிறான் குவார்ட்டர்லி ரிசல்ட்டு. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு வந்து என்ன TTM காட்டுதுன்னா 31. அப்போ இந்த 31க்கு கூட எடுக்கும்போது தான் அடுத்த குவார்ட்டருக்கு வந்து அது ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ 31க்கு இப்போ நம்ம ரேட்டை போட்டு வச்சுக்குவோம், நம்ம ரேட்டெல்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் அடுத்த குவார்ட்டருக்கு இதுக்கு மேலே போக போதா கீழே இறங்க போதாங்கிறது அடுத்த குவார்ட்டர் ரிசல்ட்டை பொறுத்து தான். சரி, இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், EPS estimation TTM வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 124 நமக்கு காட்டுது. ஆனுவல் எஸ்டிமேஷன் 116, 15% சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா 133. அப்போ 124 காட்டிலும் சர்ப்ரைஸ் வந்து கூட தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம 124க்கே நம்ம முதல்ல போட்டுக்குவோம், அப்புறமா இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா 1558 அப்படிங்கிறத வந்து 2.5ஆல் நம்ம போட்டோம்னா 3895 வந்துச்சா? இங்கே வந்து பாருங்கள், இபிஎஸோட TTM வந்து பார்த்தோம்னா 3895 கரெக்டாக காட்டிகிட்டு இருக்கு. கரெக்டாக அதோட மேக்ஸிமம் ஸ்கோப்பை வந்து இப்போ பொட்டன்ஷியலை காட்டிகிட்டு இருக்கு. அப்போ 2971 லோவை கிராஸ் பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னாக்க 2994, 3234 இந்த லெவல் 2794 கிராஸ் பண்ணுச்சுன்னா 3266, 3609, 3895. ஸோ இப்போ இந்த லெவலுக்கு இதுக்கு வந்து ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதாவது 2994 கிராஸ் பண்ணணும். 2094 கிராஸ் பண்ணாங்கன்னா 3266, 3609, 3895. ஸோ இப்போ இந்த லெவலில் இது வந்து இதுதான் பேத்து. இதுக்கு இடையில குவார்டர்லி ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல இது ஓடிக்கிட்டு இருக்கும். இப்போ நமக்கு வந்து இருக்கக்கூடியது 2628 இருக்குது. அப்போ 2625 கிராஸ் பண்ணான்னா 2801, 2973, 3116 இந்த அளவுக்கு ஒரு 500 ரூபாய்க்கான ஸ்கோப் வந்து இப்போவே இருக்குது. ஸோ இப்போ இதுதான் வந்து இதில் இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் வேல்யூ தூக்கி நான் போட்டேன். கொஞ்சம் கோடு கொஞ்சம் கச்சமச்ச கச்சமச்சம் தான் இருக்கும். ஆனால் நம்ம வந்து கணக்கு வச்சுக்க வேண்டியது, நான் வந்து இந்த வேல்யூலாம் சேர்த்து நான் இம்பேக்ட் கொடுத்துருக்கிறேன், நான் கோடு போட்டு வச்சுருக்கிறேன். நம்ம வந்து இந்த இடத்துல வந்து 2994, 3266, 3609, 3895 அப்படிங்கிற வேல்யூ நம்ம மனசில் வச்சுக்குவோம். இதெல்லாம் குவார்டர்லி ரிசல்ட்டில் வரக்கூடிய இம்பேக்ட். இதை நம்ம ஃபாலோ அப்பில் பார்க்கும்போது இந்த இடத்த மாத்திரம் நம்ம ஃபர்தராக பார்ப்போம். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம வந்து லோ வந்து 2337 எடுத்திருக்கிறோம்.
இப்போ 2265 உடைச்சு அவன் 2994, 2994க்கு உடச்சி வந்தான்னா 3116, அதுக்கப்புறம் 3116ஐயும் உடைக்கணும். உடைச்சான்னாக்க நமக்கு வந்து 3234லேருந்து 3298 வரைக்கும் வருது. ஏன் அப்படின்னு சொன்னால் 34 64 அந்த ஆனுவல் சர்ப்ரைஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் 3298, ஒரு 50 ரூபா 30 ரூபா 40 ரூபா வித்தியாசம் இருக்குது. ஏன்னா சர்ப்ரைஸ் நம்ம பார்த்தோம்ல 133, ஆனால் நமக்கு இங்கே வந்து டிடிஎம் வந்து 124. இந்த 9க்கு வரும்போது ஒரு 30 ரூபா 40 ரூபா வித்தியாசம் கிடைக்கிது. அதுக்காகத்தான் அதை நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இப்போ வந்து அது அந்த வேல்யூவும் சேர்த்தே இதில் ஏற்றிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து இங்கே வந்து 3609, 3565, 609, 3609, 3612, அதை உடச்சி போச்சுன்னா 3842லேருந்து 3895 வரைக்கும் நமக்கு வந்து ஸ்கோப் இருக்குது. ஸோ இப்போ இது வந்து நல்ல பொட்டன்ஷியலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் 2337 உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க இந்த கேப் இருக்குது பார்த்தோம்னா 1900க்கு ஒரு கேப் இருக்குது. TECHNICAL ஆக 1900க்கு ஒரு கேப் இருக்குது. இந்த கேப்பை ஃபில் பண்ணுறேன்னு இறங்காமல் மேலே ஏறிட்டு டவுன் ட்ரெண்டில் ஃபில் பண்ணிக்கிறேன்னு சொன்னான்னாக்க நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எப்போ இதுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்டிமமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னாக்க 2628 30 அந்த ரேஞ்சில் இருக்குது. 2665, 2665 கிராஸ் பண்ணும்போது நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த பேத்துலேயே போகும். 665, 700, 2754, 2801, 2928, இப்படியே அந்த ஜிக்ஸாக்காக இந்த பேத்துலேயே அது வாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ நம்ம வந்து இப்போ இந்த இடத்த உடச்சிச்சுன்னா, இந்த 2265 உடச்சிச்சுனாக்க இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது 2994, அதை உடைக்கணும். அதே மாதிரி 3116, இதுதான் வந்து இந்த குவார்டர்லி ரிசல்ட்டில் இருக்கக்கூடிய ஹை. அந்த ஹைட்டு குவார்டர்லி ரிசல்ட்டில் கவுத்தி விட்டாங்கன்னா எகைன் திருப்பி இங்கேருந்து இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும், இந்த மாதிரி போயிட்டுருக்கும். பட் எனிவே இப்போ இருக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸுக்கு 2.5 வேணும் அப்படின்னு சொன்னாக்க அது வந்து 3895 வரைக்கும் நமக்கு ஸ்கோப் இருக்குது. இது வந்து கீழே கிடைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். புக் வேல்யூக்கும் இன்னும் ஸ்கோப் இருக்குது, பிஇக்கும் இன்னும் ஸ்கோப் இருக்குது. ஸோ இப்போ இது ஒரு நல்ல ஸ்டாக்காக தான் எனக்கு படுது. சப்சிக்வெண்ட்டாக அவங்க குவார்டர்லி ரிசல்ட்டை மாத்திரம் கொடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும்னு நம்ம நம்பலாம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.